பிரார்த்தனை குணப்படுத்துமா? குணப்படுத்தும். எங்கள் குருதேவர் ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் பாடி காட்டி சொல்லிக் கொடுத்தார். சுந்தரகாண்ட கதை என்ன கதை? மாயாஜால கதையா? இல்லை, முயற்சி வெற்றி தரும் என்ற கதை. என்ன முயற்சி? காணாமல் போன சீதா மாதாவை தேடி நாலா பக்கமும் வானர சேனைகள் போயிற்று. இலங்கையில் சீதை இருப்பது தெரிந்தது. ஹனுமான் கடலை தாண்டி பறந்து போய் அசோகவனத்தில் சீதையை கண்டார். அனுமானை யாரும் பார்த்துட்டாங்களா? இல்லை, யாரும் பார்க்கவில்லை. மரக்கிளையில் ஒளிந்து கொண்டு சீதா மாதாவை பார்த்து கொண்டிருந்தார். சீதா மாதா அவரை பார்க்கவில்லை. அப்போது சீதா மாதா வேதனையுடன் மரத்தில் கூந்தலை சுற்றி சாக முடிவெடுத்த போது ஒரு நாமம் கேட்டது. எந்த நாமம் கேட்டது? அந்த நாமம் சீதையை காப்பாற்றியது. அந்த நாமத்தை தான் இப்போது நான் சொல்ல போகிறேன். சொல்லுல்லவா, ஆவலாய் இருக்கிறது. நான் சொல்வேன். அதை எல்லோரும் பக்தியுடன் ஒரே குரலாக பாடி பிரார்த்தனை செய்தால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். என்ன, எல்லாரும் சொல்கிறீர்களா? நீ நல்லதை சொன்னால் நாங்கள் சொல்லாமல் இருப்போமா?
ராம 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 ராம.
ஜெய் ஸ்ரீராம். ராம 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 ராம. குழந்தைகளே, நீங்கள் யார்?
குருதேவர் வால்மீகி முனிவரின் மாணவர்கள்.
வால்மீகி மாமுனிவரின் மாணவர்களா? உங்கள் தந்தை?
நாங்கள் எங்கள் தந்தையை பார்த்ததில்லை.
வேறு தேசத்தில் இருக்கிறாரா?
தெரியாது.
உங்கள் தாயார் யார்?
வனதேவி.
வனதேவியா?
ஆம், வனதேவி.
குழந்தைகளே, உங்களை பார்க்கும்போது என்னையும் அறியாமல் என் உள்ளத்தில் ஒரு ஊக்கம் பிறக்கிறது, ஒரு வேகம் எழுகிறது, ஒரு பரவச நிலை ஏற்படுகிறது. உங்கள் தாய் தந்தையருக்கு என் வணக்கம்.
ஹனுமான், நீங்கள் எங்களை பெற்ற பெற்றோர்களை கும்பிடலாமா?
ஏன் கும்பிடக்கூடாது?
எங்கள் தாய் வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தில் அவர் ஆதரவில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு அனாதை.
அனாதையா?
ஆம், எங்கள் தாயை குருதேவர் வால்மீகி முனிவர் தான் மனத்தில் மயங்கி கிடந்த போது ஆசிரமத்திற்கு அழைத்து வந்து காப்பாற்றி ஆதரவு தந்தாராம்.
எங்கள் தாய் தான் இந்த விவரங்களை எங்களுக்கு சொன்னார்.
வனத்திலே உங்கள் தாய் மயங்கி கிடந்தாரா? உங்கள் தந்தை கோபக்காரரா? உங்கள் தந்தை கோபக்காரரா?
தெரியாது.
எப்படி சொல்கிறாய்?
இதுவரை அவர் எங்களை பார்க்க வரவே இல்லையே.
அதற்கு வேறு ஏதாவது காரணம் இருக்கலாம் இல்லையா? அது தெய்வத்திற்கு தான் தெரியும்.
அனுமான், தெய்வத்தை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா?
பார்த்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன், தொண்டு செய்திருக்கிறேன்.
அப்படியானால் அந்த தெய்வத்திடம் எங்கள் தந்தை எங்கே இருக்கிறார், எப்போது பார்க்க வருவார் என்று அந்த தெய்வத்திடம் கேட்டு சொல்லுங்களேன்.
ஏன் சிரிக்கிறீர்கள்?
சின்ன குழந்தைகள், உங்கள் வேண்டுகோள் நியாயமாக படுகிறது. ஆனால் உங்களை பார்க்க வராத அந்த கல் நெஞ்சக்காரரை நினைத்தால் அவர் எவ்வளவு துரதிருஷ்டக்காரர் என்று தெரிகிறது. <laughs> அதுதான் சிரித்தேன்.
நாங்கள் தான் துரதிருஷ்டசாலிகள்.
எப்படி?
நாங்கள் நன்றாக படித்து முடித்த பிறகுதான் குருதேவர் சொல்லி அனுப்பினால் எங்களை பார்க்க எங்கள் தந்தை வருவாராம்.
அவரை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் நாங்கள் நன்றாக கவனமாக பாடம் கேட்கிறோம்.
நீங்கள் ராமனை பார்த்திருக்கிறீர்களா?
பார்த்து கொண்டே இருக்கிறேன்.
அயோத்தியில் இருப்பவரை இங்கிருந்து எப்படி பார்க்க முடியும்?
இவரால் முடியும்.
எப்படி?
லங்கைக்கு சீதாதேவியை காண ஆகாயத்தில் பறந்து சென்றவர் இவர்.
இவரால் எப்படி பறக்க முடியும்? பறந்து செல்ல இறக்கையே இல்லையே. உங்களால் எப்படி பறக்க முடிந்தது?
பறக்க விரும்பினேன். என் பிரபு ஸ்ரீராமனின் அருள் என்னை பறக்க வைத்தது.
உங்களை பறக்க வைக்கும் சக்தி உங்கள் பிரபு பிரபு ஸ்ரீராமனுக்கு உண்டா?
அவருக்குத்தான் உண்டு.
அப்படியானால் அவர்களிடம் சொல்லி எங்கள் தந்தை எங்கிருக்கிறார் என்று பார்த்து சொல்ல உங்களுக்கு இன்றும் ஒரு முறை அருள் புரிய சொல்லுங்களேன்.
குழந்தைகளே, நீங்கள் என் பிரபுவின் நாமத்தை பாடிய போது கேட்டேன். அதனால்தான் நான் உங்கள் அருகில் வந்து ராமநாமம் சொன்னேன்.
உங்கள் இல்லம் எங்கே இருக்கிறது?
எங்கும் இருக்கிறது.
நீங்கள் பெரிய ராஜாவா? எங்கும் இல்லம் இருப்பதற்கு?
ராஜாவுக்கெல்லாம் ராஜா, ராஜாதி ராஜாவான பிரபு ஸ்ரீராமனின் தொண்டன், ஊழியன், சேவகன்.
அவர் பெரிய ராஜா. அதனால் அவர் வீடெல்லாம் உங்கள் வீடென்று நினைத்து சொல்கிறீர்களா?
<laughs>
ஏன் சிரிக்கிறீர்கள்?
நான் பிரம்மச்சாரி குழந்தைகளே.
பிரம்மச்சாரி என்றால்?
கல்யாணமே செய்து கொள்ளாதவன்.
நீங்கள் அதிர்ஷ்டக்காரர்.
நானா?
ஆமாம். கல்யாணம் செய்து கொண்டால் நீங்கள் அப்பா ஆவீர்கள். அப்பா ஆனால் குழந்தையை பார்க்க வர வேண்டும். பார்க்க வராவிட்டால் அந்த குழந்தை ஏங்கும்.
செல்வங்களே, உங்கள் வேதனை எனக்கு புரிகிறது.
ஏன் அழுகிறீர்கள்?
அழுகை வந்தது, கட்டுப்படுத்திக் கொண்டேன். அது கண்ணீராக அரும்பிவிட்டது. ஜெய் ராம் ஸ்ரீராம், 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 ஜெய் ராம் ஸ்ரீராம்.
Jai Ram Sriram Jai Ram Sriram Jai Ram Sriram Jai Ram.
உங்களுக்கு வால் இருக்கே.
உங்களுக்கும் இருக்கிறதே.
எங்களுக்கு எங்கே இருக்கு? எங்களுக்கு வால் இல்லையே.
உங்களுக்கெல்லாம் வால் இருப்பது வெளியே தெரியாது. நீங்கள் செய்யும் வால்தனங்கள் தான் என் வாளை விட பெரியது.
வால்தனம்னா?
உங்களுக்கு வால் இருக்கிறதே என்று கேட்டதுதான் வால்தனம். பெரியவர்களிடம் மரியாதையுடன் பேச வேண்டும்.
வால் இருக்கலாம், பேசக்கூடாதா?
அதை உங்கள் லவன் குசனிடம் கேளுங்கள்.
பெரியவர்களிடம் மரியாதையாக பேச வேண்டும். அனுமான், நீங்கள் சஞ்சீவி மலையே தூக்கினீங்களாமே. அங்கு ஒரு பெரிய கல் இருக்கிறது, தூக்கி காட்டுங்கள் பாப்போம். ஏய், அந்த பெரிய கல்லை தூக்கி நம்ம தலையில போட்டுற போறாரு. வாங்கடா ஓடிடுவோம். ஆமாண்டா, வாங்கடா எல்லாரும் ஓடிடுவோம். அனுமான், உங்கள் வால் மிகவும் சிறியதாக இருக்கிறதே. இந்த வாளை வைத்தா பெரிய ஆசனம் அமைத்தீர்கள். எனக்கு கொஞ்சம் விவரமாக சொல்லுங்களே, அது எப்படி சாத்தியமாயிற்று?
ஆம், தேவைப்படும் போது என் வால் எவ்வளவு பெரிதாக வேண்டுமானாலும் நீட்டிக்கொள்ளலாம்.
உங்கள் பிரபு அருளால் என்னென்னமோ செய்கிறீர்கள். ஆனால் எங்கள் தந்தை இருக்குமிடம் மட்டும் உங்கள் பிரபுவிடம் கேட்டு சொல்ல மாட்டீர்களா? லவா, இவர் நமக்கு உதவ மாட்டார். வா, நாம் போகலாம்.
ராம் ராம் ராம்.
வனதேவி அம்மா,
ஏன் இப்படி ஓடி வருகிறாய் பொம்மக்கா?
அங்க பாருங்களேன்.
அனுமான்.
அனுமானா? எந்த அனுமான்? நம்ம குருதேவர் சொன்னாரே அந்த அனுமானா?
எந்த அனுமான்?
அதுதான் குருதேவர் நம்ம லவனுக்கும் குச்சனுக்கும் பாட்டா படிப்பாரே ராமர் கதைய, அதுல வர அனுமானா?
அந்த பாட்டில் நீ என்ன புரிந்து கொண்டாய் பொம்மக்கா?
அந்த நாசமா போன ராவண அசோகவனத்துல உங்களை காவல்ல வச்சிருந்தப்போ ராமர் மோதிரத்தை கொடுத்தவர் இவரு தானே?
ஆமாம்.
ஏமா நான் தெரியாம தான் கேக்குறேன். அந்த அனுமானை பார்த்தா வாட்ட சாட்டமா இருக்காரு. சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வந்தவரு இப்ப நம்ம லவனையும் குச்சனையும் தோல்ல தூக்கிக்கிட்ட மாதிரி உங்களையும் தோல்ல தூக்கிட்டு வந்திருக்கலாமே. சண்டை நடந்து ரொம்ப பேர் செத்துட்டாங்களே, அதெல்லாம் இல்லாம செய்திருக்கலாம் இல்லையா? ஏம்மா சிரிக்கிறீங்க?
சீதையை இவர் அப்படி தூக்கி ராமரிடம் சேர்த்தால் ராமர் வீரம், கௌரவம், கோதண்டம் இதெல்லாம் எதற்கு? ராமர் தீர்க்க வேண்டியதை இவர் தீர்த்தால் ராமருக்கு என்ன பெருமை? ராமருக்கு என்ன பெருமை?
தப்பு தப்பு, நான் ராமரை பார்க்காதவ.
பொம்மக்கா,
நான் சொல்ல வந்தது என்னன்னா, ராமரு வீரரோ சூரரோ கையில வில் எடுத்து அம்பு விட்டா எதிரிங்க எத்தனை பேர் இருந்தாலும் செத்துடுவாங்களாமே.
போதும், ராமாயணத்தை பற்றி நீயும் நானும் பேச வேண்டாம்.
சரிங்கம்மா. ஏன் வனதேவி அம்மா பொசுக்குன்னு போயிட்டாங்க? என்னன்னு தெரியலையே. ஐயோ, என் புள்ள வேற அங்க இருக்கான். அந்த குரங்கு ஏதாவது செய்யாம இருக்கணும்.
அனுமான், அனுமன், ஆச்சரியமாக இருக்கிறதா? நம்மை சுற்றி நடப்பதெல்லாம் இறைவன் நடத்தும் நாடகங்கள்.
தாயே, நடப்பது நாடகம் என்று தெரிந்தாலும் நம்ப மறுக்கிறதே மனம்.
மனதை அடக்கிவிட்டால்
அவனிடம் போய் சேர்ந்து விடலாம்.
சேர்வதும் சேர்ந்து கொள்வதும் அவன் விருப்பம், நம்முடைய விருப்பம் அல்ல.
தாயே, தங்கள் திருமுகம் பார்த்த முகம் போல் தெரிகிறதே தாயே. எங்கேயோ கேட்ட குரலாகவும் தெரிகிறதே தாயே.
எங்கு பார்த்த ஞாபகம்?
அரண்மனையிலும் பார்த்த ஞாபகம், ஆரண்யத்திலும் பார்த்த ஞாபகம் தாயே.
பார்த்த ஞாபகம், பழைய ஞாபகம். சரியாகவும் இருக்கலாம், சரியில்லாமலும் இருக்கலாம்.
ஆம் தாயே, சில முகங்கள் பார்த்த முகமாகவும் இருக்கலாம், பழகிய முகமாகவும் இருக்கலாம். உலகத்தில் ஒன்று போல் 7 பேர் இருப்பார்கள்.
இங்கே நான் பார்ப்பதும் அதுபோல் ராமபக்த அனுமனை போன்ற 7 பேரில் ஒருவரா?
தாயே, அது பற்றி எனக்கு சொல்ல தெரியாது. ஒரு வேண்டுகோள், என் சீதா மாதாவைப் போல் உள்ள தங்கள் திருப்பாதங்களை வணங்கலாமா?
அயோத்தி அரண்மனையில் தங்கள் சீதா மாதா இருப்பாள்.
இல்லையே.
பின் எங்கே?
தெரியவில்லையே தாயி. தெரிந்தால் என் தாயை தேடி செல்வேனே. அசோகவனத்தில் அக்கிரமக்கார ராவணனின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட அரக்கிகள் சூழ்ந்திருக்கும் இடத்திற்கே போனவன் நான். என் தாயிடம் என் பிரபு ஸ்ரீராமன் தந்த கணையாளியை சேர்த்தவன் நான். என் தாய் தந்த சூடாமணியை என் பிரபுவிடம் சேர்த்து வணங்கிய தொண்டன் ராமசேவகன் நான். ஆனால் இன்று என் தாய் இருக்கும் இடம் எதுவென்று தெரியவில்லை. தேடுகிறேன், தேடுகிறேன், தேடிக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் தாயே, என் உள்மனம் சொல்கிறது.
என்ன சொல்கிறது?
நான் என் தாயிடம்தான் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்று.
சத்தியத்தை திரையிட்டு மூட முடியாது.
அப்படியென்றால் தாயே, தாங்கள்தான்.
உன் உள்மனம் பொய் சொல்லவில்லை.
தாயே, என் சீதா மாதா.
அனுமன், சில ரகசியங்களை உரிய நேரம் வரும் வரை காப்பாற்ற வேண்டும்.
ஆம் தாயே, காப்பாற்றுவேன். என் தாய் மேல் ஆணை.
என் வாழ்க்கையில் அன்று ஒரு பொன்மான் விளையாடியது. இப்போது ஒரு துணி வெளுக்கும் தொழிலாளர் பெரியவர் நாவடக்கமின்றி பின்விளைவுகளைப் பற்றி சிறிதும் யோசிக்காமல் சிந்திய சில வார்த்தைகள் என் பிரபு மக்கள் மன்னன் ராமனை தடம் புரளாமல் தர்ம பாதையில் இஷ்வாகு குலத்தின் மரபுப்படி மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டாரா என்று பார்க்க விதி விளையாடிக் கொண்டிருக்கிறது.
தாயே, அப்படியானால் நான் என் தோளில் சுமந்து விளையாடிக் கொண்டிருந்த அந்த சிறுவர்கள்?
அன்று அசோகவனத்தில் என்னை சாகவிடாமல் காப்பாற்றியவன் நீ. இன்று நான் சாகாமல் இருப்பதற்கு காரணம் இந்த குழந்தைகள்.
தாயே.
அனுமன், என்னை உன் பிரபு அரண்மனையிலிருந்து அனாதையாக ஆரண்யத்தில் விட்டு வா என்று தன் அன்பு தம்பிக்கு ஆணையிட்ட போது நான் தாய்மை நிலையில் இருந்தேன். உன் பிரபுவுக்கு சொந்தமான உரிமையான அந்த உயிரை பெற்று ஒரு குறையும் இல்லாமல் அவரிடம் ஒப்படைத்து என் கேள்விக்குறியான வாழ்க்கையை முடித்துக் கொள்ள முடிவு செய்திருக்கிறேன்.
இப்படி என் மாதா சொல்லும் வேதனையை கேட்கவா நான் இங்கு வந்தேன்?
நான் எங்கு போனாலும் வேதனை என்னை துரத்துகிறதே.
தாயே, நீங்கள் வேதனைகளை கடந்து வெற்றி கண்டவர், சதிகளை தகர்த்து சாதனை புரிந்தவர். தங்கள் மைந்தர்களை பற்றி, என் பிரபுவின் செல்வங்களை பற்றி இப்போதே அவரிடம்.
அனுமன், அவசரப்படாதே. என் மைந்தர்கள் மாளிகையில் பிறக்கவில்லை.
மாளிகையிலும் மாண்புமிக்க மாமுனிவர் வால்மீகி ஆசிரமத்தில் பிறந்த சீலர்கள்.
அவர்கள் அரண்மனையில் பிறந்திருந்தால்
ராஜபோகத்தில் வாழ்வார்கள்.
இல்லை, மாற்றான் தோட்டத்தில் சிறை இருந்தவளின் மைந்தர்கள் என்று தரம் தாழ்த்தி பேசும் அப்படி ஒரு அவதூறு நிழல் அவர்கள் மீது படும். அது படக்கூடாது அனுமன். அன்று அசோகவனத்தில் உன் அயன் என்னை விரைவில் சிறை மீட்டு செல்வாரா என்று கேட்டேன். இன்று உன் அபலை மாதா என்னை பற்றி எந்த செய்தியையும் அவரிடம் சொல்லாதே.
என் மகன்களை பற்றியும் சொல்லாதே. சாதாரண மக்களில் ஒருவராக அவர்கள் எளிய வாழ்க்கை வாழ்ந்து எல்லாமே கற்று அவருடைய கோதண்டத்துக்கு பதில் சொல்லும் மா வீரர்களாக சக்கரவர்த்தியிடம் நீதி கேட்கும் நாள் வரும். இவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு உன் பிரபு பதில் சொல்லியே ஆக வேண்டும். அரண்மனை படுக்கையை விட இந்த மா முனிவர் குடிலில் மண் தரையில் பாயில் படுத்துறங்குவது எனக்கு பெருமை. அரண்மனை ராஜபோகத்தை விட இங்கு எல்லோருக்கும் சமமாக வழங்கப்படும் எளிய உணவும் எளிய உடையும் போதும்.
வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு சோதனைகளே நிறைந்திருக்கிறதே.
அது எனக்கு வேதனை இல்லை. இலங்கையில் போர் முடிந்து யுத்த பூமியில் எல்லோருக்கும் முன்னால் என்னை அக்னி பரீட்சைக்கு ஆளாக்கியதற்காக எனக்கு வேதனை இல்லை. துணிவழுக்கும் தொழிலாளி பெரியவர் வெள்ளையனின் வாய் துடுக்கான பேச்சுக்களை ஆதாரமாக வைத்து என்னை அவர் அன்பு தம்பி மூலம் கானகத்துக்கு விரட்டினாரே, அது கூட வேதனை இல்லை. ஆனால் என்னிடம் என் தன்னிலை விளக்கம் கேட்க சிறிதும் பொறுமை இல்லாமல் என்னை சிறுமைப்படுத்தி விட்டாரே.